முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. லங்காதீப பத்திரிகையில் மெதிசபே கௌரு தெக்கங்காய் சபையில் அனைவருடைய ஏகோபித்த ஒருமித்த நிலைப்பாட்டோடு சந்தை கசி ஹெத்தஹத்தாக்க தேசபந்து கெதிரையவை என்பதாக இந்த செய்தி தரப்படுகிறது. தேசபந்து தென்னக்கோன் பல்வேறு சர்ச்சைகளுக்குள்ளான ஒரு போலீஸ் மாதிபராக இருந்து வந்தவர். அவருக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு அது ஒரு குழு ஒன்றினூடாக அது தொடர்பான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு இப்போது அது வாக்கெடுப்புக்கும் விடப்பட்டு நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் விவாதமும் இடம்பெற்றிருந்தது. 177 பேர் அவரை வீட்டுக்கு அனுப்புவதற்கான வாக்கினை இவ்வாறு அளித்திருக்கிறார்கள் என்பதுவே இந்த முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. இந்த தகவல் பிரதானமான ஒரு தகவலாக அமைய பெற்றிருக்கிற நிலையில் இது தொடர்பில் நாங்கள் அவதானத்தை செலுத்தலாம். தினகரன், அதிரத்தில் வீரகேசரி உள்ளிட்ட அனைத்து பத்திரிகைகளும் பிரதான தலைப்புச் செய்தியாக இந்த செய்திக்கு இடமளித்திருப்பதையும் நாம் காணக்கூடியதாக இருக்கிறது. தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவி நீக்குவதற்காக 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் நடவடிக்கை முறை சட்டத்தின் 17ஆம் பிரிவின் பிரகாரம் முன்வைக்கப்பட்ட தீர்மானம் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையான வாக்குகளால் நேற்றைய தினம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மா அதிபர் பதவி நீக்குவதற்கான தீர்மானம் பாராளுமன்றத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை 11:30 மணி முதல் மாலை 4 மணி வரை வாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை 4 மணிக்கு நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் பாராளுமன்றத்தில் வருகை தராத உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக முழு உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் பெரும்பான்மையானவர்கள், அதாவது 177 உறுப்பினர்கள் தீர்மானத்துக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். இதற்கமைய பெரும்பான்மையான வாக்குகளால் இத்தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வாக்கெடுப்பில் தீர்மானத்துக்கு எதிராக எந்த வாக்கும் பதிவாகவில்லை. அர்ச்சுனா எம்பி வாக்களிப்பிலிருந்து தவிர்த்து கொண்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்வதற்கு உயர்நீதிமன்ற நீதியரசர் பி சூரசேன தலைமையில் மூவரடங்கிய சிறப்பு குழு கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி நியமிக்கப்பட்டது. இந்த சிறப்பு குழுவின் இணை உறுப்பினர்களாக நீதியரசர் MNP Ittawela மற்றும் தேசிய போலீஸ் சேவைகள் ஆணைக்குழுவின் தலைவர் எம் லலித் ஏகநாயக் ஆகியோர் அங்கம் வகித்திருந்தார்கள். போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தனது பதவிக்கான அதிகாரங்கள் மற்றும் தத்துவங்களை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் விசாரணை செய்து அதன் வெளிப்படுத்தல்களை அறிக்கையிடுவதற்காக சபாநாயகரால் இந்த சிறப்பு குழு நியமிக்கப்பட்டிருந்தது. இலங்கையின் 36வது போலீஸ் மா அதிபராக தேசபந்து தென்னக்கோன் 2024 பிப்ரவரி 26ஆம் தேதி நியமிக்கப்பட்டார். இந்த நியமனத்துக்கு அரசியலமைப்பு பேரவை அனுமதி வழங்கியமை தொடர்பில் அரசியல் மற்றும் சமூக கட்டமைப்பில் கடும் எதிர்ப்புகள் காணப்பட்டன. பல சிவில் அமைப்புகள் இந்த நியமனத்தை கடுமையாக எதிர்த்து அறிக்கை வெளியிட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்ட முறைமையை சவாலுக்குட்படுத்தி சிவில் அமைப்பினர், அரசியல் கட்சிகள் என உயர்நீதிமன்றத்தில் 9 அடிப்படை உரிமைமீறல் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இந்த அடிப்படை உரிமைமீறல் மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக் கொண்ட உயர்நீதிமன்ற நீதியரசர்களான யசந்த கோதாகுட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்தன் ஆகியோர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் கடந்த 2024 ஜூலை 24ஆம் தேதி அன்று தேசபந்து தென்னக்கோன் போலீஸ் மா அதிபராக பணியாற்றுவதை தடுக்கும் வகையில் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்திருந்தது. இவ்வாறான பின்னணியில் 2023 டிசம்பர் 31ஆம் தேதி அன்று மாத்திர வெலிகம பகுதியில் உள்ள ஹோட்டல் முன்பாக துப்பாக்கிச்சூடு மேற்கொண்ட சம்பவம் தொடர்பில் தேசபந்து தென்னக்கோன் உட்பட 8 பேரை கைது செய்யுமாறு மாத்திரை நீதவான் நீதிமன்றம் 2025 பிப்ரவரி 28ஆம் தேதி அன்று உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த காரணிகளை அடிப்படையாக கொண்டு ஆளும் கட்சியான தேசிய மக்கள் சக்தி கடந்த மார்ச் மாதம் 25ஆம் தேதி சேவையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவிநீக்கம் செய்வதற்கான யோசனையை 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் நடவடிக்கை முறை சட்டத்தின் பிரகாரம் 115 பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் முன்வைத்தனர். 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் நடவடிக்கை சட்டத்தின் 5ஆம் பிரிவுடன் சேர்த்து வாசிக்கப்படும் 3 ENA மற்றும் 3 ஊனா பிரிவுகளுக்கு அமைய துர்நடத்தை மற்றும் பதவியின் அதிகாரம் மற்றும் தத்துவங்களை பாரதூரமான முறையில் துஷ்பிரயோகம் செய்தமை தொடர்பில் தேசபந்து தென்னக்கோனை போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து நீக்குவது குறித்து ஆராய்வதற்கான சிறப்பு குழுவை அமைக்கும் யோசனை பாராளுமன்றத்தில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. எதிர்க்கட்சிகளின் உறுப்பினர்களும் இந்த யோசனைக்கு ஆதரவாக வாக்களித்திருந்தார்கள். நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான பொதுஜன பெரமுன வாக்களிக்கும் போது சபையில் இருக்கவில்லை. இந்த குழு சுமார் 1.5 மாத காலமாக பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் கூடி முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளை ஆராய்ந்திருந்தது. குழுவின் முன்னிலையில் பிரதிவாதியான தேசபந்து தென்னக்கோன் முன்னிலையாக இருந்த நிலையில் மாத்திர வெலிகம ஹோட்டல் மீது 2023 டிசம்பர் 31ஆம் தேதி அன்று நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய 30 சாட்சியாளர்கள் சாட்சியம் அளித்திருந்தார்கள். முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் மற்றும் சாட்சியங்களை முழுமையாக ஆராய்ந்த சிறப்பு குழு கடந்த மாதம் 21ஆம் தேதி சபாநாயகருக்கு அறிக்கை சமர்ப்பித்திருந்தது. விசாரணை குழுவின் அறிக்கைக்கமைய போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனுக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள மொத்தம் 23 குற்றச்சாட்டுகளில் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 13, 14, 15, 16, 17, 18, 19, 22 மற்றும் 23ஆம் இலக்க குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என கண்டறியப்பட்டுள்ளது. குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்ட நிலையில் அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று குழு பரிந்துரைக்கிறது. இதற்கமையத்தான் 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றும் சட்டத்தின் பிரகாரம் நேற்றைய தினம் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் யோசனை விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு வாக்கெடுப்பு கோரி 177 பெரும்பான்மை வாக்குகளால் குறித்த யோசனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் இந்த வாக்கெடுப்பும் மிக பிரதானமாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விடயமாக அமைந்திருந்ததையும் நாங்கள் இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும். எனவே தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வதற்காக இந்த சிறப்பு ஏற்பாடு நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் குறிப்பிட்டுக் கூறலாம். எனவே பதவி நீக்கம் செய்வதற்கான நடவடிக்கை இவ்வாறு நாடாளுமன்றத்தினூடாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது என்பதான தகவலை நாங்கள் இவ்வாறு அவதானித்திருந்தோம்.